Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நீதி கிடைக்கும் என்று தலைவர்கள் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்மோடு அதிமுகவினுடைய வழக்கறிஞர் அணி நிர்வாகியும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான இன்பதுரை இணைந்திருக்கிறார். உச்சநீதிமன்றம் இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு கோரியிருக்கிறது. நீங்களும் பல்வேறு சந்தேகங்களை முன்வைத்திருந்தீங்க. உச்சநீதிமன்ற இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய முதல் கட்ட பார்வை. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சென்னையினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியினுடைய அவருடைய கருத்துக்கும் அந்த தீர்ப்பு குறித்தும் கடுமையான விமர்சனத்தை உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி விசாரணை மேற்கொண்ட விதம் குறித்து உச்சநீதிமன்றத்தினுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கு. போலி புகார் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களை ஏமாற்றி உரிய அனுமதி இல்லாமல் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்தது குறித்தாகும் அது குறித்த விவகாரத்தையும் விரிவாக ஆராய்ந்த பின்பாக அது தேவைப்பட்டால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு கூட பிறப்பிப்போம் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்காங்க. இந்த தீர்ப்பை உத்தரவை பிறப்பித்ததற்கு பிறகு கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாக கருதுவதாக உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தங்களுடைய உத்தரவில தெரிவிச்சிருக்காங்க. ஒரு விவகாரத்தில் வெளிப்படையான பாரபட்சமில்லாத விசாரணை கேட்பது என்பது குடிமக்களுடைய உரிமை என்பதையும் நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தீர்ப்புல மிக முக்கியமாக தீர்ப்புக்கு பிறகு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற மிக முக்கியமான விஷயமாக இதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இந்த சிபிஐ விசாரணை வேண்டும் என்று 5 மனுக்கள் உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அப்புறம் பாஜகவுடைய வழக்குரைஞர், பாதிக்கப்பட்டவர்கள் இருவர், இன்னொரு பிரபாகரன் ஒருவர். இந்த 5 மனுக்கள்ல 2 மனுக்கள் உயிரிழந்தவர்களுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய சார்பில் தாக்கல் செய்யப்பட்டது. அவர்கள் உறவினர்களுக்கு தெரியாமல் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதிலே கூட ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படின்னு தமிழ்நாடு அரசு தரப்புல ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அதுல மூத்த வழக்குரைஞர் அபிஷேக் சிங் சிங்வி தான் அதுல வந்து வாதாடி இருக்காரு.
இன்று உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நம்மோடு அதிமுகவை சேர்ந்த வழக்குரைஞர் பாபு முருகவேல் இணைந்திருக்கிறார். சார், நீங்களும் சிபிஐ விசாரணை கேட்டீங்க. அதே நேரத்துல உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதிக்கும் ஒரு கடுமையான அவர் மீதான அந்த உத்தரவுக்கு ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துல மனுதாரர் தரப்புல 2 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அது வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு மோசடியாக தாக்கல் செய்யப்பட்டதா தமிழ்நாடு அரசும் ஒரு என்னுடைய வாதத்தை, அரசு தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அது குறித்து விசாரிக்கப்படும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உங்கள் முதற்கட்ட பார்வை.
வணக்கம். நான் இந்த வெள்ளிக்கிழமை நடந்த அந்த வாத பிரதிவாதங்களையும் முழுமையா பார்த்தேன். இன்னைக்கு காலையில நடந்த உத்தரவு மீது, தீர்ப்பின் மீதான அந்த உத்தரவையும் நான் முழுமையா காணொலியில நான் பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா அந்த தீர்ப்பை பகிரப்பட்ட பிறகுதான் முடிஞ்சிருச்சு. ஜட்ஜ்மெண்ட் வாசிச்சு முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு அரசின் சார்பாக ஆஜரான அபிஷேக் மனு சிங்வி நான் லேட்டா வந்துட்டேன் கொஞ்சம்னு சொல்லிட்டு அப்புறம் அவரோட கருத்தை சொல்றாரு. அப்ப சொல்லும் போதுதான் சொல்றாரு, ரெண்டு பேர் வந்து சம்பந்தமே இல்லாம அவங்களோட அனுமதியே இல்லாம வழக்கை தாக்கல் பண்ணிருக்கிறாங்க, இது ஒரு பெரிய மோசடி அப்படின்றாரு. மிகப்பெரிய மோசடிலாம் தமிழ்நாட்டில் நடக்குது. கிட்னி திருட்டு போன்ற மோசடிகள்லாம் தமிழ்நாட்டில் நடக்குது. அந்த மோசடிலாம் இப்ப அவங்க கண்ணுக்கு தெரியல. அதை விட்டுட்டு அதை தாண்டி மிகப்பெரிய நீண்ட விரிவான விசாரணை நடக்குது. வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மாலை வரையில் அந்த விசாரணை நடக்குது. அந்த விசாரணை நடக்கும்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற 5 மனுக்களில 2 மனுக்களுடைய மனுதாரர்கள் அவருடைய சம்மதம் இல்லாமல் இந்த வழக்கு தாக்கல் பண்ணிருக்குது அப்படிங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு தமிழக அரசு என்ன அரசாக இருக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை இந்த வாத பிரதிவாதங்கள் முழுமையாக நடந்த பிறகு அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவருடைய பெயர் எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பப்படுகிறது. இன்னாருடைய பெயர் இந்த 5 பேருடைய பெயர்களிலே மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி 5 பேரோட பேரை சொல்றாங்க. அந்த 5 பேருமே அன்றைய முழுவது தினமும் எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பட்ட பிறகும் இப்ப இன்னைக்கு சொல்ற அந்த 2 பேரு ஏன் எங்க பேர்ல எங்களுடைய அனுமதியோடு இந்த மனு தாக்கல் செய்யப்படல அப்படிங்கிற கருத்தை இன்னைக்கு காலையில வரைக்கும் யாராவது எந்த தொலைக்காட்சியிலாவது சொன்னாங்களா? எங்கேயாவது செய்தி நிறுவனங்கள அது ஒரு செய்தியா வந்திருக்குதா? வரல. அப்ப இந்த கரூர் கூட்ட நெரிசலிலே எவ்வளவு எவ்வாறு சந்தேகங்கள்லாம் எங்களுக்கு எழுகிறதோ அது போலத்தான் இந்த 2 பேரை இந்த 2 நாட்களுக்குள்ளாக ஏதோ சொல்லி நாங்கள் தாக்கல் செய்யவில்லை, எங்களுடைய அனுமதி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிற போது இந்த வக்காலத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுல வந்து நம்ம கையெழுத்து எல்லாம் போட்டு போட்டோம், அந்த நம்மளுடைய சம்மதம் அதுலதான் தெரியப்படுத்தும். அப்ப அந்த மனுக்களிலே கையெழுத்து போட்டது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் இதுல எழுது. அது ஒரு பெரிய விசாரணைக்கு உட்படக்கூடிய ஒரு விஷயம். அதை தாண்டி தனி நீதிபதி செந்தில்குமார் இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பளித்த அன்றைய தினமே வேறொரு தனியார் தொலைக்காட்சியிலே நான் பங்கெடுத்து வழக்கிற்கு சம்பந்தமில்லாத விடயங்களை எல்லாம் நீதிமன்றம் விசாரித்திருக்கிறது. வழக்கிற்கு சம்பந்தமில்லாத விடயங்களை எல்லாம் தன்னுடைய கருத்தாக, சொந்த கருத்தாக நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இந்த கருத்துக்களை எல்லாம் உச்சநீதிமன்றத்திற்கு தவெக வழக்காக தாக்கல் செய்யப்படுகிற போது நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்குரியதாக இருக்கும் என்று அன்றைக்கே நான் சொன்னேன் ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்திலே பங்கெடுக்கிற போது. அதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, மதுரை அமர்வு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்விலே இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது. SOP, special operating ப்ரொசீஜர்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் எவ்வாறு கூட்டம் அமைக்க வேண்டும், எவ்வாறு பேரணி அமைக்க வேண்டும் என்று ஒரு நெறிமுறைகளை இந்த அரசாங்கம் வகுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த வழக்கு எவ்வாறு குற்றவியல் வழக்காக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது ஒன்று. அதே போல இரு நீதிபதிகள் கொண்டிருக்கிற அந்த அமர்வு மீது வழங்கப்படுகிற அந்த விசாரணை எப்படி ஒரு தனி நீதிபதி விசாரிக்க முடியும்? அது சட்டத்திற்கு புறம்பான ஒன்று. அதே போல தனி நீதிபதி விசாரிக்கிற போது உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசனுடைய அந்த அனுமதியை பெற்றுத்தான் அவர் விசாரித்திருக்க வேண்டும். அதையும் செய்யவில்லை என்று கடுமையான கண்டனங்களை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மீது உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது. அதை தாண்டி 5 பெட்டிஷனரும் இன்னைக்கு 2 பேரும் நான் இல்லைன்னு சொல்றாங்க, அது அதுக்கப்புறம் விசாரணைக்கு உட்பட்ட ஒன்று. ஆனால் 5 மனுதாரர்களும் கேட்ட கேள்விகள் இது மத்திய புலனாய்வுத்துறையின் மூலமாக விசாரிக்கப்பட வேண்டும், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தலைமையிலே விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்ற 2 பிரதான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த 2 பிரதான கோரிக்கைகளையும் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு முழுமையாக அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு உத்தரவிட்டு இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தலைமையிலே மத்திய புலனாய்வுத்துறையினுடைய புலன் விசாரணையானது நடைபெற வேண்டும். அந்த புலன் விசாரணையில இருக்கக்கூடிய இந்திய காவல் பணி அதிகாரிகள் தமிழகத்தை சாராதவர்களாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த விசாரணை
வாதாடிட்டு வருங்க இருப்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவு நடந்திருக்கா, இல்ல இதுதான் முதல் முறையா?
புரியல, நடுவுல பிரேக் ஆயிடுச்சு. கேள்வி, உங்களோட கேள்வி எனக்கு சரியா முழுமையா கேட்கல.
இப்ப நீங்க வழக்குரைஞராக தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறதுனால சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு குறித்து தன்னுடைய அதிருப்தியை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்காங்க.
ஆமா
அவர் எப்படி இந்த வழக்கு வரம்புக்குள்ள வந்தார் என்கிற கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்காங்க.
ஆமா
இது போன்ற ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி மீது உச்சநீதிமன்றம் அதிருப்தி கொள்வது இதுதான் முதல் முறையா?
ஆமா,
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்குது. இப்ப செந்தில் பாலாஜி கேஸ்லயே இந்த வழக்கின் மூலம் செந்தில் பாலாஜி கேஸுக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்து மதுரை உயர் நீதிமன்றம் இதே கரூர் சம்பந்தப்பட்டதனால் மதுரை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, மாறுபட்ட தீர்ப்பை சென்னை உயர் நீதிமன்றம் கொடுக்குது, அதன் மீது உச்சநீதிமன்றத்திலே வேறுபட்ட ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இது போல பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. சிம்பிளுங்க, நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன நெறிமுறைகளை நமக்கு கொடுத்திருக்கிறது, யார் யாருக்கு என்னென்ன உரிமைகளை கொடுத்திருக்கிறது, தனி மனித சுதந்திரம் எந்த இடத்துல பாதிக்கப்படக்கூடாது என்று சொல்லி இருக்கிறது, நீதிமன்றம் தன்னுடைய வரம்பு எல்லையை எதிர்வழியிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வரையறை வகுத்திருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிற போது ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கிற போது அந்த வழக்கினுடைய சாராம்சங்களைத்தான் சட்டத்தின் ரீதியாக பார்க்க வேண்டும் ஒழிய தன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டோ, மனசாட்சியை விட்டு வெளியே சென்றோ, அல்லது ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி அடிப்படையிலோ, செய்தித்தாள்களில் வரக்கூடிய செய்திகள் அடிப்படையிலோ, பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையிலோ ஒரு நீதிபதி தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க கூடாது. அது இந்த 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 தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதனால சட்டம் என்ன சொல்லுது, எஸ் ஆர் நோ, வரும் வராது, அவ்வளவு, அதோடு நிறுத்திக்கணும். நம்முடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் அந்த வழக்கின் மீது திணிக்க கூடாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறது. மிக உயர்நீதிமன்றத்திலே மிக சிறந்த நீதியரசர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நான் அதுல மாற்று கருத்து நான் சொல்லல. ஆனால் எல்லோருக்கும் சட்டம் என்பது பொதுவானதாக இருக்கிறது. அந்த சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் நீதிமன்றங்களும் நீதியரசர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதே போலத்தான் ஒரு வழக்கிலே தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் ஒரு 4 மாதங்களுக்கு முன்பாக இதே உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அது ஜெகன்மூர்த்தி வழக்கிலே கூடுதல் காவல் ஆணையர் தலைவர் திரு ஜெயராம் அவருடைய வழக்கிலே தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் நீதிமன்றம் சொன்னபோது அதன் மீது உச்சநீதிமன்றத்திற்கு செல்கிற போது உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து ஒரே நாளிலே உயர்நீதிமன்றம் கொண்ட அந்த தீர்ப்பையே முழுவதுமாக மாற்றி அமைத்திருக்கிறது. அப்படி இருக்கிற போது நம்முடைய வரன்முறைக்கு உட்பட்டு நீதிமன்றம் செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதை தாண்டி இந்த தமிழக அரசாங்கம் ஏதோ ஒன்றை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த விஷயத்தை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசனுடைய தலைமையிலே மத்திய புலனாய்வுத்துறை விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதை தாண்டி 8 வாரங்களுக்குள்ளாக பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த பதில் மனுவை பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை உச்சநீதிமன்றம் எடுக்கும். ஆனால் இந்த 2 தீர்ப்பை மாற்றக்கூடியதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவை அடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்களை சந்தித்து அவர் தெரிவித்த கருத்து என்னன்னா, வலி மிகுந்த நாட்களில் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், இதை கூற வார்த்தைகள் இல்லை. பல ஊர்களுக்கு தவெக தலைவர் விஜய் பயணம் மேற்கொண்டார். கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத ஒரு எழுச்சியை மக்கள் பதிவு செய்தனர். ஆனால் சில மாவட்டங்களை விடுத்து பிற அனைத்து மாவட்டங்களிலும் காவல்துறை ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தெரிவித்திருக்கிற இந்த தீர்ப்புக்கு பிறகான கருத்து என்பது மிக முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. இந்த கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை மக்களின் அடி உரிமைகள் சார்ந்த விவகாரமாக கருதுவதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்களுடைய உத்தரவுல பிறப்பித்திருக்காங்க. ஒரு விவகாரத்துல வெளிப்படையான பாரபட்சம் இல்லாத விசாரணை கேட்பது என்பது குடிமக்களுடைய உரிமை என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்காங்க. ஏன் இந்த அவங்க குறிப்பிட்டதை நான் மீண்டும் அதை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, 5 மனுக்கள் உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டன. இந்த இடம் வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை மிக விரிவான விசாரணை நடந்தது. தங்களுடைய அப்சர்வேஷனையும் நீதிபதிகள் தெரிவித்திருந்தாங்க. எப்படி வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை வரம்புக்குள்ள வர்ற அந்த வழக்கை இங்க எப்படி சென்னையில விசாரிச்சாங்க, வழக்கை தாண்டிய தங்களுடைய கருத்துக்களை எப்படி உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி பிறப்பித்தார் என்ற இப்படி உச்சநீதிமன்றம் கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருந்த சூழல் தான் தீர்ப்பு வந்திருக்கிறது. நம்மோடு அதிமுக மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். சார், சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நீங்களும் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தனி நீதிபதி மீதும் சில விமர்சனங்களையும் அதிருப்தியையும் முன் வச்சிருக்காங்க. உங்கள் பார்வை?
வணக்கம். திமுகவை பொறுத்தவரையில இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவுன்னு தான் சொல்லுவோம். பின்னடைவு என்பதை விட எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து மல்லு கட்டணும்னு ஒரு அவசியமே வந்து நிச்சயமா வந்து ஒரு கற்றறிந்தவர்கள் வந்து நினைக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஒரு சோக நிகழ்வு, அது இந்தியாவே வந்து ஒரு கவலைப்படக்கூடிய அது வந்து ஒரு சோக நிகழ்வு. கிட்டத்தட்ட 41 உயிர்கள் வந்து ஒரு போன நிலையில இதுல வந்து யார் தவறு செய்தாலும், யார் பக்கம் தவறு, அது வந்து அது ஆளும் தரப்புல இருந்து தவறு இருந்தாலும் சரி, அதே போல விஜய் தரப்பில தவறு இருந்தாலும் சரி, அந்த தவறுக்கு உரிய வந்து அந்த ஒரு என்னன்னா அந்த உரிய வகையில வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்டனை வந்து நிச்சயமா வந்து பெறணுன்றதுல யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஸோ எங்க வந்து லேப்ஸ் ஆச்சு, பாதுகாப்பு குறைபாடுகளா, இல்லை வந்து இப்போ ஆளும் தரப்பு வந்து அதுக்குரிய வந்து நடவடிக்கை எடுக்கலையா, அதே போன்று ஆளும் தரப்புல திமுக அரசு, அதே போன்று இப்போ தவெக தரப்புல வந்து இப்போ ஏதாவது பிரச்சனைகள் வந்து அவங்க மூலமா வந்ததா, இதெல்லாம் வந்து எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இது வந்து ஒரு ஒரு ஆரம்பத்திலே நாங்கள் குரல் கொடுத்தோம். ஒரு சுதந்திரமான அமைப்பு இன்னும் வந்து அதுவும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சிபிஐ வந்து ஒரு விசாரிக்கிறது ஒரு உகந்தா இருக்கும். ஏன்னா ஒரு மாநில அரசு வந்து நியமிக்கின்ற குழு வந்து ஒரு மாநில அரசு வந்து என்ன சொல்லுதோ அது சார்ந்தான் நிச்சயமா இருக்குன்றது எல்லோருடைய கருத்து. அது அப்படி இருக்கும்போது தம் மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் என்ற அவசியமே கூடாது. அப்போ மடியில கனம் இல்லைன்னும் போது ஓகே எல்லோரும் விரும்புறீங்க, அதை சிபிஐக்கு நாங்கள் வந்து கொடுத்துட்றோம், எங்களுக்கு மாறுபட்ட கருத்துல சொல்லியிருந்தா நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாராட்டியிருப்பாங்க. ஆனால் அதை விட்டுட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல வந்து போய் அதுக்கு வந்து மல்லு கட்டிக்கிட்டு அதுக்கு அரசனுடைய வந்து வரி பணம் வர இப்போ கிட்டத்தட்ட பெரிய பெரிய வழக்கறிஞர்களாம் நியமிச்சிருக்காங்க. அதுக்கு எவ்வளவு செலவு இருக்கு சொல்லுங்க. அதுக்கு முதல்ல சிபிஐ வச்சுட்டு போயிருக்கலாமே. எனவே இதை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா வந்து உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பு வந்து அது வந்து ஒரு மேற்பார்வையிடணும், அதே போன்று வந்து சிபிஐ விசாரிக்கணுன்றதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா தான் நிச்சயமா எடுத்துக்க முடியும்.
சார், அதே நேரத்துல சார் தமிழ்நாடு அரசு தரப்புல மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வந்து ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காரு. 2 மனு, மொத்தம் 5 மனுக்கள், அதுல 2 மனுதாரர்கள் அவர்களுக்கு தெரியாமலே மனு தாக்கல் செய்தாங்க. இது ஒரு மோசடி அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் அது குறித்தும் விசாரணை நடத்துவோம், தேவையானால் சிபிஐ விசாரணை கூட நடத்த உத்தரவிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். இப்போ அது வந்து இப்போ வழக்கு வந்து நீதிமன்றத்தின் நிலுவையில் இருக்கு இல்லையா, அதை அதனால அதுக்கு என்ன நீதிமன்றம் சொல்றதுன்னு பார்த்துட்டு எங்களுடைய கருத்தை நாங்கள் நிச்சயமா சொல்றோம்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது.
நன்றி.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சி வழக்குல அந்த கட்சி இந்த இதை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்றாங்க. தவெக அந்த வழக்குல ஒரு சேர்க்கப்படாமல் இருந்தும் பல்வேறு கருத்துக்களை Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். அது ஏன் அப்படிங்கிற கேள்விகளை அது அவர் தன்னுடைய வரம்பை விரிவாக்கி உத்தரவுகளை வரம்பை மீறி அவர் செயல்பட்டிருக்கார் அப்படிங்கிறத அவங்க அந்த அந்த பொருள் அதை குறிப்பிடுறாங்க. கரூர் மாவட்டம் மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய அதிகாரப்பூர்வ எல்லைக்குள்ள வந்தாலும் அந்த வழக்கை பிரதான அமர்வில் உள்ள தனி நீதிபதி ஏன் எடுத்துக்கொண்டார் என்பதெல்லாம் பெரும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.